கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1958ஆம் ஆண்டு ஓக்லா ஹார்னிக்ஸ் என்பவர் தன்னுடைய பண்ணையில் கொசுவை ஒழிப்பதற்காக டிடிடி என்ற மருந்தை எல்லா இடங்களிலும் தெளித்தார். அப்படியும் கொசு ஒழியாது. எனவே அருகில் உள்ள பண்ணைகளிலும் தெளிக்க வேண்டும் என்று எல்லாரையும் கேட்டுக்கொண்டார். அப்படியே அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா இடங்களிலும் கொசுவை ஒழிப்பதற்காக டிடிடி மருந்து தெளித்தார்கள். கொஞ்ச நாள் கழித்து அவர் அதிர்ச்சி அடைந்து பாஸ்டன் குளோப் என்ற ஒரு உயிரியல் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில், நாங்கள் டிடிடி மருந்து அடித்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை, அநேக பறவைகள் செத்து விழுகின்றன, பறவைகளே ஒழிந்து போய்விட்டது, இந்த பகுதியிலேயே எந்த பறவைகளையும் காணோம், கொல்லப்பட்ட கொசுக்களை அவை தின்று விட்டனவா அல்லது இயற்கையாகவே இந்த மருந்து அவைகளுக்கும் தீங்கு செய்கிறதா, அது எனக்கு தெரியவில்லை, எனவே இது பற்றி உயிரியல் ஆராய்ச்சி செய்யுங்கள் என்று எழுதினார். அப்பொழுது அவர்கள் இயற்கை சூழ்நிலையை போய் ஆராய்ந்து பார்த்தார்கள். மருந்து அடித்த இடங்களுக்கும் மருந்து அடிக்காத இடங்களுக்கும் அவர்கள் சென்று பலவிதமான சாம்பிள் எடுத்து பார்த்தார்கள். அப்பொழுதுதான் இந்த டிடிடி போன்ற பெரிய மருந்துகள் கொசுக்களை மட்டுமல்ல, அவை காற்றில் எங்கும் பரவி மனிதர்களுக்கும் இரைகளை உண்கிற பறவைகளுக்கும் கூட பெரிய ஆபத்தை விளைவிக்கின்றன. எனவே அவர்கள் ஒரு அறிக்கையை அனுப்பினார்கள். இனி இந்த டிடிடி என்ற அந்த மருந்தை எல்லாரும் விருப்பப்படி பயன்படுத்தக்கூடாது, அதற்கு அரசாங்கத்திடம் முன் அனுமதி வேண்டும், குறைந்த அளவு ஏரியாவில் மட்டும் அதை பயன்படுத்தலாம், அதுவும் வீரியம் குறைந்ததாக இருக்க வேண்டும். இதுபோல் மற்ற மருந்துகளும் பயன்படுத்தினால் இயற்கையிலே என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை நாங்கள் இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். உயிரியல் ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாம் அது பற்றி ஆராய வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் பிறகுதான் சுற்றுச்சூழலை குறித்த ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் ஏற்பட ஆரம்பித்தது. ஆம், இயற்கையிலே நமக்கு தீமை செய்கிறவைகளை அழிக்க வேண்டும் என்றால் இயற்கை சமநிலையை நாம் குலைக்கின்றோம். மனிதன் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. ஆனால் மற்ற ஜீவராசிகளும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. அவைகளை அழித்து போடவும் அவனுக்கு உரிமை இல்லை. அது பற்றிய சட்டங்கள் எழுதப்பட வேண்டும். இயற்கை சமநிலையை பாதிக்கின்ற அநேக காரியங்கள் எவை என்று பட்டியலிடப்பட வேண்டும். அவைகளை எல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு அவர்கள் ரிப்போர்ட் அனுப்பினார்கள். ஐநா சங்கமும் எனவே அதையெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று எல்லா நாடுகளுக்கும் வேண்டுகோள் அனுப்பியது. மனிதன் இயற்கையை பாதுகாக்க படைக்கப்பட்டான், வரைமுறையற்று அழிப்பதற்கல்ல.
தனக்கு பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களை பாதிக்காதபடி அவன் வாழ கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆண்டவர் இயற்கையை பாதுகாப்பதை குறித்து ஆதியாகமம் துவங்கி பழைய ஏற்பாட்டிலும் அநேக கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். புதிய ஏற்பாட்டிலும் அதை குறித்து பேசியிருக்கின்றார். உபாகமம் 20ஆம் அதிகாரம் 19-20, நீ கோடரியை ஓங்கி அதன் மரங்களை வெட்டி சேதம் பண்ணாயாக, அவைகளின் கனியை நீ புசிக்கலாமே. வெளியின் விருட்சங்கள் மனுஷனுடைய ஜீவனத்துக்கானவைகள். ஆம், எதிரியின் நாட்டை கைப்பற்றும் போதும் கனி தரும் மரங்களை அழிக்காதீர்கள், அவைகள் எல்லா மனுஷனுக்கும் பயன் தரும் என்று ஆண்டவர் சொல்கின்றார். புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், இப்படி அநேக காரியங்களை சொல்லி மனிதன் இயற்கையோடு இசைந்து வாழ வேண்டும் என்று கற்பிக்கின்றார். நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி மட்டாக இந்த பூமியின் வளங்களை அனுபவிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.